வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தக தகன்னு தங்கத்தையும் பளபளன்னு வெள்ளியும் மினுமினுன்னு மின்ற வைரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? என்னம்மா சொல்கிற, தங்கம் ரேட்டு ராக்கெட்டு ஜெட்டை விட ஸ்பீடாக போயிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னுட்டு யாரும் யோசிக்க வேணாங்க. யூகேலலாம் தங்கத்துடைய நிலவரம் என்ன, கலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக டுவெண்ட்டி டூ கேரட் தான் யூஸ் பண்ணுறோம். பட் யூகேலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் கேரட் அப்படி இல்லைன்னா எயிட்டீன் கேரட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எப்படி கோல்டு ரேட்டு டெய்லி மாறுபடுதோ அதே மாதிரி யூகேலையும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மாறுபடுதுங்க. முக்கியமான விஷயமே இதுதாங்க. இந்தியாவில் சேதாரன்ற பேரில் தான் நகைக்கடைங்க அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. பட் யூகேலலாம் வந்து பார்த்திங்கன்னா செய்கூலிக்கு மட்டும் தான் அமௌண்ட் வாங்குறாங்கன்னா பாருங்களேன், மேக்கிங் சார்ஜுக்கு மட்டும் தான் அமௌண்ட் வாங்குறாங்க. அப்புறம் இந்தியாவில் தங்கம் வாங்குறதே ஒரு போராட்ட களமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வேட்டும் போடுறாங்க, ஜிஎஸ்டியும் போடுறாங்க. பட் யூகேல வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வேட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னா பாருங்களேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.